சித்தார்த் ரெடியா? அங்கே வந்து நாலு கலர் பால் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு பாலாக எடுத்து இந்த பாக்ஸில் போடணும். ஓகேவா? ரெடி, எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். சித்தார்த் வந்து மூணு பால் கரெக்டாக பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சமுத்ராஸ்ரீ ரெடி, பால் எடுத்து போடுங்க பாக்ஸ்குள்ளே. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். சமுத்ராஸ்ரீ மூணு பால் கரெக்டாக பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. யாழினி ரெடியா? பாக்ஸில் எடுத்து போடுங்க. பாக்ஸ்குள்ளே போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. போடுங்க. யாழினி ஒரு பால் தான் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. யோஜனா ஸ்ரீ ரெடியா? ரெடி, பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. Very good. Yojana எத்தனை பால் போட்டிருக்காங்க? ரெண்டு பால் போட்டிருக்காங்க. ரெண்டு பால் போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. பிரணிகா ரெடி, பால் எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் கரெக்டாக பாக்ஸ் பார்த்து போடுங்க. வெரி குட். பிரணிகா ரெண்டு பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க பிரணிகாவுக்கு. சம்யுக்தா ரெடி, பால் எடுத்து போடுங்க. போடுங்க, பாக்ஸ்குள்ளே போடுங்க. அடுத்த பால் எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. தூக்கி போடுங்க. போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் எடுத்து போடுங்க. சம்யுக்தா எத்தனை பால் போட்டிருக்கீங்க? ஒரு பால் போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சம்யுக்தாவுக்கு. தர்ஷிகா ரெடியா? பால் எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. மெதுவாக பாக்ஸ்குள்ளே பார்த்து போடுங்க. தூக்கி போடுங்க. தர்ஷிகா எத்தனை பால் பாக்ஸில்? ஒரு பால் போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. நித்யா ரெடியா? பால் தூக்கி போடுங்க. பாக்ஸ்குள்ளே விழுகிற மாதிரி மேலே தூக்கி போடுங்க. அடுத்த பால் போடுங்க.
பாக்ஸ் பார்த்து போடுங்க. போடுங்க, பால் தூக்கி போடுங்க. போடுங்க. அடுத்த பால் போடுங்க. போடுங்க, தூக்கி போடுங்க. அடுத்த பால் போடுங்க. வெரி குட் நித்யா, ஒரு பால் கரெக்டாக பாக்ஸ்குள்ளே போட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. நஸ்தா ரெடி, பால் தூக்கி போடுங்க. அடுத்த பால் போடுங்க. வெரி குட், அடுத்த பால் தூக்கி போடுங்க. அடுத்த பால் போடுங்க. நஸ்தா ஒரு பால் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கு. நவனிதா ரெடி, பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் எடுத்து போடுங்க. பாக்ஸ்குள்ளே விழுற மாதிரி நல்லா தூக்கி போடுங்க. வெரி குட், அடுத்த பால் போடுங்க. நவனிதா ஒரு பால் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நவனிதா. ஓகே கிருதிலையா ரெடி, பால் எடுத்து போடுங்க. தூக்கி போடுங்க அங்கிருந்தே. வெரி குட், அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. தூக்கி போடுங்க. வெரி குட், அடுத்த பால் போடுங்க. வெரி குட் கிருதிலையா மூணு பால் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கிருதிலையா. ஓகே மகிழன் ரெடி, பால் எடுத்து பாக்ஸ்குள்ளே போடுங்க. அடுத்த பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. பாக்ஸ்குள்ளே விழுற மாதிரி பாக்ஸ் பார்த்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. நல்லா மேலே தூக்கி போடுங்க. வெரி குட் மகிழன் ஒரு பால் பாக்ஸில் கரெக்டாக போட்டாங்க. கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. யாசிக் ரெடி, பால் எடுத்து பாக்ஸ்குள்ளே போடுங்க. பாக்ஸ் பார்த்து போடுங்க. பாக்ஸ்குள்ளே விழுற மாதிரி பாக்ஸை பார்த்து போடுங்க. வெரி குட், அடுத்த பால் எடுத்து போடுங்க.
மத்தானை கொண்டு வைக்கிறேன்.
அடுத்த பால் போடுங்க. யாசிக் ஒரு பால் கரெக்டாக பாக்ஸ்குள்ளே போட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கு.